டைரக்டர் அப்படிங்கிற போஸ்டை எடுத்தார் கையில. நான் யோசிச்சு பார்க்கிறேன், எப்படிப்பட்ட இலக்குகளை நாம் அடைய வேண்டும் என்பதற்கு நமக்கு முன்னாலேயே வாழும் சாட்சியாக வெற்றி பெற்ற ஒரு இளைஞன் அமர்ந்திருக்கிறான். கல்வி என்பது என்ன? படிப்பு என்பது என்ன? பள்ளிக்கூடம் என்பது என்ன? கல்லூரி என்பது என்ன? பல்கலைக்கழகங்களில் போய் படிக்கின்ற அந்த தன்மையினால் ஒரு மனிதன் அடைய வேண்டிய உயர்வு என்ன? முதல்ல உயர்வுனா என்ன? இந்த தெளிவு நமக்கு வர வேண்டாமா? நான் அந்த தெளிவு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இங்க இருக்கிறவங்கள கொஞ்சம் அலர்ட்டா இருங்க, நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். எத்தனை பெற்றோர்களுடைய பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்கிறார்கள்? சரி, இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க. எத்தனை பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்கறதே இல்லை? ஆல்மோஸ்ட் எல்லாருமே கை தூக்குறீங்க. ஒரே கேள்விதான், நீங்க கேட்டீங்களா? நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன். என் புள்ள உட்பட நாம சொல்றத நம்ம புள்ள கேட்காது. சாபமா சொல்லல, சத்தியத்தை சொல்ற. நம்ம புள்ள நம்ம பேச்ச கேட்காது. ஆனாலும் சொல்கிறேன், நல்லவற்றை, அறத்தை, ஒழுக்கத்தை, அறிவை அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். நல்ல முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டே இருங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் அந்த குழந்தைகள் தன்னை நிரூபித்து காட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு முன்னால் வாழ்க்கை சில சவால்களை வீசுகின்ற பொழுது அதை அவர்கள் சந்திப்பதற்காக நீங்கள் சொல்லிக் கொடுத்த அறமும் ஒழுக்கமும் நல்ல விஷயங்களும் அந்த குழந்தைகளுக்கு பயன்படும். எங்க அம்மா இன்னைக்கும் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னால நான் அப்படி இருக்கிறேன் போல இருக்கு, அறிவுரைக்கு தகுதியானவளாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு முன்னால் வாழ்க்கை சில சவால்களை வீசுகின்ற பொழுது அதை சந்திப்பதற்காக என் தாயின் வார்த்தைகளை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். இதோ உங்கள் முன்னால் நிற்கிறேன். பெரிய ரகசியம் சொல்லவா?
சொல்லுங்க.
இவ்வளவு ஆசையா வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, parveen sultana பேசுவாங்கன்ட்டு.
கண்டிப்பா நானு.
உங்களை நான் வந்து அடைந்தது ஒரு 3 ஆண்டுகளாகத்தான். ஒரு 3 வருஷமா தான் தொடர்ந்து என் பேச்சை நீங்கள் யூடியூப்ல பாக்குறீங்க. ஆனால் மிகப்பெரிய ஆழமான ரகசியத்தை நான் சொல்லுகிறேன். 3 ஆண்டுகளில் நான் உங்களுக்கு முன்னால் வந்து இந்த புகழை பெறவில்லை. உங்கள் வரைக்கும் வருவதற்கான அந்த முதல் ஆண்டை தொடுவதற்கு 27 ஆண்டுகள் நான் உழைத்திருக்கிறேன். 27 ஆண்டுகள் நான் உழைத்ததற்கு பிறகுதான் உங்கள் கையில் இருக்க செல்போனில் வந்தேன். அதற்கு பிறகு 3 ஆண்டுகள் தொடர்ந்து பார்த்து இவள் பேச்சை கேட்கலாம் என்கின்ற முடிவிற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் அந்த முடிவை ஏற்படுத்துவதற்கு என் வாழ்க்கையில் நான் 30 ஆண்டுகளை செலவழித்திருக்கிறேன்.
வாழ்க்கையில் வெற்றி என்பது உடனடியாக கிடைத்து விடாது. அதற்கு என்று உழைப்பு வேண்டும், அதற்கு என்று சில திட்டங்கள் வேண்டும். இப்ப நீங்க அங்க முன்வரிசையில உட்கார்ந்து இருக்கிறவங்க இந்த சேருக்கு, இந்த மேடையில வந்து சேர்ல உட்காரணும்னா ஒரு 30 அடியில வந்துடலாம். 30 அடியில நீங்க மேல வந்துடலாம். ஆனால் 30 ஆண்டுகள் உழைச்சாதான் வர முடியும். அந்த 30 அடிகளை தாண்டறதுக்கு 30 வருஷம் உழைக்கணும். நான் யோசித்து பார்க்கிறேன், இன்றைய இளைஞர்களிடத்தில் அந்த நிதானம். ஒரு விதை விழுகிறது என்றால் அது உள்ளே போய் வெடித்து முளைத்து மரமாவதற்கு சில கால அவகாசம் தேவைப்படுகிறது. அந்த பொறுமை நம்முடைய குழந்தைகளிடத்தில் இல்லை. குழந்தைகளிடத்தில் இருக்கிறதோ இல்லையோ, பெற்றோர்களிடத்தில் இல்லை. என் பிள்ளை ஃபர்ஸ்டா வந்துடணும், அப்ப செகண்டா வர்றது யார்? நான் 10வதா தான் வந்தேன், ஃபர்ஸ்டா நிக்கல. மதிப்பெண்களா முடிவு செய்யும். ஆனா ஒண்ணு, ஃபெயில் ஆயிடக்கூடாது, ஃபெயில் ஆயிடக்கூடாது. ஏன் ஃபெயில் ஆயிடக்கூடாதுன்னு சொல்றேன் தெரியுமா? குழந்தைக்கு ஏன் சொல்லித்தாங்கன்னு சொல்றேன் தெரியுமா? படிக்கிறது முக்கியம் இல்லை, ஏன் படிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் படிக்கணும்? தம்பி பிரபாகரன் வந்து பேசுகின்ற பொழுது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு ஏன் தொடங்கினார் தன்னுடைய பேச்ச? நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், படித்து விட்டு செய்து கொள்ளுங்கள், எதை வேணாலும் செய்யுங்க. நாம் இரண்டு கேள்விகளை நம்முடைய குழந்தைகள் கிட்ட விதைக்கணும். உங்களிடத்திலும் நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள். முதல் கேள்வி, நான் எங்கே இருக்க விரும்புகிறேன்? Do you have answer for this question? நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? Where you want to be? எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்க இருங்க. முதல்ல எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இலக்கை தொடர்ந்து தொடர்ந்து வாருங்கள். கனவிலே, வாழ்க்கையிலே. நான் சாதாரணமா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு போகும்போது ஒரு கொஸ்டின் கேட்பேன், எத்தனை பேருக்கு கார் ஓட்டணும்னு ஆசைன்னு சொல்லு. அப்படி ஓட்டணும், ஒரு 80ல ஓட்டணும், 80 90ல நல்ல சவுண்ட் வச்சுட்டு ஃபுல் க்ளோஸ்டு டோர்ல நல்ல ஒரு மெர்சிடிஸ், BMW அப்படி கார் தனியா ஓட்டிட்டு போகணும். எத்தனை பேருக்கு ஆசைன்னு? மேக்சிமம் நிறைய பேர் கை தூக்குவாங்க. நம்ம ஊர்ல நிறைய கார் ஓனர்ஸ் டிரைவர்ஸ் வச்சிருக்காங்க. மேக்சிமம் அந்த டிரைவர்ஸ்க்கெல்லாம் இந்த கனவு இருந்திருக்கு. அந்த கனவுல ஒரே ஒரு மேட்டர் மட்டும்தான் மிஸ்ஸிங். நீங்க எதை கனவு காண்கிறீர்களோ இந்த உலகம் அதை தந்தும். பட் அந்த கனவுல அந்த டீடைலிங் இருக்கணும். என்ன டீடைலிங் மிஸ்ஸிங் தெரியுமா? யார் கார?
அது ரொம்ப முக்கியம். பெரிய ஆளா வரணும் அப்படின்னா டீட்டெயிலிங் இல்ல நம்ம கிட்ட. If you have detail, இந்த வாழ்க்கையில் இப்படித்தான் இங்கே போய் நான் நிற்க வேண்டும் என்று நினைத்தால் டீட்டெயிலிங் ஒன்றும் கிடையாது. இந்த நாட்டில் முதலமைச்சராக வேண்டுமே என்றால் வழி இருக்கிறது. But you have to know the detail. பிரதம மந்திரி ஆகணுமா, கவர்னர் ஆகணுமா, அமைச்சர்கள் ஆகணுமா, இதோ ஊராட்சி மன்ற தலைவர் போல ஆகணுமா, இல்ல இதுல இருந்து பெரிய போஸ்டிங்க்கு போகணுமா, எல்லாத்துக்குமே வழி இருக்கு. But you have to know the detail. இதை சொல்லித் தருவதற்கு பெயர் தான் குரு. இதை சொல்லித் தருவதற்கு பெயர் தான் ஆசிரியன். ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர். நீங்க அந்த டீச்சரை கூப்பிட்டு ஏதாவது ஒரு பேப்பரை கொடுங்களேன், உடனே திருத்தி கொடுத்துருவாங்க. அதான் அவங்க வேலையே. திருத்தி கொடுக்கறதுக்கு பேர் தான் டீச்சர். இவங்க ஏதாவது சொன்னா நம்புங்க. உங்க பாப்பா பொய் சொல்லுதுன்னு சொன்னா நம்புங்க. ஏன் பாப்பாவா, என் பரம்பரையில யாரும் சொன்னது கிடையாதுன்னு. ஓ, சூப்பரா சொல்லுது. டீச்சருக்கு தானே தெரியுது. இல்ல மேடம், 4 பேரை சேர்ந்துதான் மேடம் கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கு. நானும் 25 வருஷமா தேடுறேன் அந்த 4. இப்ப முடிவுக்கு வந்த அந்த 4த்துக்கும் லீடரா தான். நீங்கெல்லாம் மாணிக்கம்னு பேர் வச்சு அனுப்புவீங்க, டீச்சருக்கு தான் தெரியும் அதுக்குள்ள இன்னொரு பேர் இருக்கு, பாட்ஷா. இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுக்கிறதுனால தான் என் பிள்ளை யாரும் என் கிளாஸ்ல ஃபெயில் ஆகுறது இல்லை. யோசிச்சு பார்த்தால் ஆசிரியர்களை நம்புங்கள், மதிப்பெண்கள் பின்னால் ஓடாதீர்கள். நல்லா ஒரு சப்ஜெக்ட் அந்த குழந்தை புரிஞ்சுக்கிச்சா அங்க இருக்கு அதனுடைய வெற்றி. ஒரு 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த 2 ஸ்டேட்மெண்ட்டை குழந்தை புரிஞ்சுக்குதா, சூப்பர். அதை சரியா பதிவு பண்ணுதா, சூப்பர். நாலேஜ், எக்ஸ்பிரஷன், யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. எக்ஸ்பிரஸ் பண்ணா போதும், அதுவே உங்களை ஹைட்ஸ்க்கு கொண்டு போய் நிறுத்தும். அடுத்தவர்கள் அதில் இன்ஸ்பயர் ஆவாங்க. இப்படி நாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லித் தருகிறோமா? கொஞ்சம் டெப்தா பேசிட்டு இருக்கிறேன் நான்.